எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. நிஜமாவேங்க, என்ன ஒரு மிராக்கள் தெரியுமா? நம்ம பசங்கள்லாம் வந்து சாமி கும்பிடவே மாட்டாங்க நம்ம வீட்டில். நான் தான் கும்பிடுவேன். ஒட்டு மொத்த கும்பிட்டு குடும்பத்துக்கே அவர் தான். அவர் வந்து என்றைக்குமே குடும்பத்தில் ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்தான் தேர்ந்தெடுத்துப்பார். ஆனால் அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாத்துக்கும் கொடுப்பாரு. சரியா? அது மாதிரி ஆயிடுச்சுங்க. உண்மையிலேயே நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க. தம்பி வந்து பெரிய தம்பி வந்து போலீஸாக இருக்கார். சின்ன தம்பி வந்து இப்போ குரூப் ஃபோர் பாஸ் பண்ணி ஃபிஷர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கிடச்சிருக்கு. போன டைமு போய் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. அப்புறம் இப்போ வந்து ஃபிஷர்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் அவருக்கு கிடச்சிருந்தது. அதுலேருந்து கூப்பிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணாருக்கு கூப்பிட்ருந்தாங்க. அவங்க போயிருக்காங்க. இப்போ தான் போன ஸ்பாட்டில் வந்து தம்பி ஃபோன் பண்ணி அந்த ஸ்பாட்லேருந்து ஃபோன் பண்ணான். என்னடான்னு, இந்த வந்துட்டேம்மா, யாரும் ஒன்றும் காணோம், அங்கே ஒர்க் பண்ணுறவங்க தான் வந்துட்டுருக்காங்க அப்படின்னா. அப்புறம் ஒரு நியூஸ்மா, இந்த ஃபிஷர்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயே அவங்க வந்து முன்னாடி சாயப்பா வச்சுருப்பாங்க போல இருக்கு அப்படின்னா. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. அவனை பற்றி ஒரு கவலை மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. சின்ன வயசுலேருந்து நாங்கள் எங்கேயுமே கூட்டிகிட்டு போனதே இல்லை. அதிகமாக வெளியிலலாம் போகவே மாட்டோம். அவனோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிறதுக்காக தான், அவன் அந்த வேலையை செலக்ட் பண்ணுறதுக்காக தான் அவன் அன்றைக்கி சென்னைக்கு போயிட்டே வந்தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. இப்போ இங்கே போயிருக்கான். ம் இப்போ செகண்ட் டைமாக சென்னைக்கு போயிருக்கேன். அதிகமாக எந்த ஊருக்கு போனதே இல்லை. சும்மா திருப்பூருக்கு மட்டும் போவாங்க, பொள்ளாச்சி அந்த மாதிரி தான் போயிருக்காங்க. வெளியில் எங்கேயும் போனதே இல்லை. ஒரே ஒரு டைம் திருச்செந்தூர் போயிட்டு வந்திருக்கான். இந்த மாதிரியா சாயப்பாவோட ஆசீர்வாதம் எங்கெங்கெல்லாம் போகுது பாருங்க. அதனால நீங்கள் நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக அவர் உங்களுக்கும் ஒரு நல்ல வழியை காண்பிச்சு கொடுப்பாரு. சரி, இன்றைய பதிவுக்கு என்னன்னா, என் தாத்தாமார்களுக்கு தான் சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருக்க தாத்தாவுக்கு, தாத்தாவை கூட அப்பாவா, அப்பான்றதை விட ஃபஸ்ட்டு அவர் மகனாக இருந்து, அப்புறம் வந்து ஒரு கணவனாக ஆகி, அதுக்கப்புறம் வந்து அப்பாவா ஆகி, அதுக்கப்புறம்தான் தாத்தாவாக ஆகிறாரு. இப்படி பல ஸ்டேஜுகளை வந்திருக்கனால அவருக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இருக்காது. நாம் அவர் கொஞ்சம் இப்போ வந்து என்னென்னா, அந்த முதுமையான ஸ்டேஜ் வரும்போது என்னென்னா, உடலில் வந்து கொஞ்சம் சத்து க சத்துமானம் கம்மியாயிரும். அவருக்கு மட்டும் இல்லை, தாத்தா ஆக போகக்கூடிய எல்லா உயிர்களுக்குமே, எல்லா மனிதர்களுக்குமே வந்து அந்த ஸ்டேஜில் வந்து சத்துமானம் உடம்புல கம்மியாயிரும். அதுக்கப்புறம் வந்து மனசளவில் கூட சில பேர் பாதிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களோட சூழ்நிலைகளை பொறுத்து சில பேர்த்துக்கு மனைவிகள் இருக்கலாம், இல்லாமல் போகலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? அப்புறம் வந்து ரிட்டையர் ஆகிருப்பாங்க. அவங்களுக்கு நிம்மதியான வீட்டில் வந்து பையன், மருமகன் அந்த மாதிரியான விஷயங்கள் விரிவாக இருக்கலாம். மனைவிகள் இல்லாமல் இருக்கும்போது மருமகிட்ட போய் என்ன கேட்குறதுன்னு தெரியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்கள தொடர்ந்துக்கிட்டே இருந்தங்காட்டி அவங்க மனசளவில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. ஒ ஒருவேளை அவங்கக்கிட்ட காசு இருந்தால் தெரியாமல் இருக்கலாம், காசு இல்லாமல் கூட இருக்கலாம். அதனால நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அவர் நம்முடைய அப்பா, அவரை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு வந்து நம்மளுக்கு இருக்குது, சரியா? அதனால் நாம் வந்து கொஞ்சம் அவங்கள அனுசரித்து போய்க்கணும். ஏன்னா நம்ம நாளைக்கு அதே மாதிரி நிலைமை தான் நம்மளுக்கு வரும். இன்றைக்கி உங்கள் குழந்தைங்கள்லாம் உங்கள் அம்மா அப்பா கொடுக்குற மரியாதையும் இதையும் பார்த்து தான் நாளைக்கு உங்களுக்கு ட்ரீட் பண்ணுவாங்கன்றதை என்றைக்கும் மறந்துடாதீங்க. நம்ம அப்பாக்களை கொஞ்சம் கவனிச்சுப்போமே, சரியா? தாத்தாவையும் கொஞ்சம் கவனிச்சுப்போமே. அவங்களுக்குன்னு ஒரு சுதந்திரத்தை கொடுக்கலாம். எங்காவது உடல்நிலை நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஏதாவது வந்து டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். அவங்க போயிட்டு வரட்டும், ஃப்ரீயாக ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு வரட்டும். அவங்களுக்கு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுக்கலாம். இப்படி அவங்களுக்குன்னு ஒரு ரூம் கூட ஒதுக்கி கொடுக்கலாம். பெருசாயிருச்சுல, என்ன இவங்களுக்கெல்லாம் எதுக்கு ரூம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. தாத்தா பாட்டி ரெண்டு பேர் பேருமே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரூம் கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி தரணும். இது ஒரு எல்லா ஊர் எல்லா வீட்லேயுமே ரெண்டு பெட்ரூம் வச்சு வச்சு கல கட்டுறது பழக்கமாயிருச்சு. அந்த ஜீவன்கள்லாம் எங்கே போவாங்க? நம்மளை உருவாக்குன ஜீவனெல்லாம் ஹாலில் தான் படுக்கணும்னு சட்டமாக என்ன? எந்த வீடு கட்டும் போதும் தயவு செய்து எல்லாரும் மூணு பெட்ரூம் வச்சு கட்டுங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், அதுக்கப்புறமா அது கெஸ்ட் ரூமாக கூட இருந்துட்டு போகட்டும். இல்லைங்க என்னன்னா பிள்ளைங்க ரூமாக ஆகிட்டு போகட்டும், பிள்ளைங்க பெருசாகிட்டாங்கன்னா, சரிங்களா? ஏன்னா வந்து அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட சுதந்திரம் வேணும். தனிப்பட்ட ஏதாவது புருஷன் பொண்டாட்டிக்கிட்டையும் பொண்டாட்டி புருஷன்கிட்டையும் ஏதாவது ஒன்று சொல்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்கும். ஃப்ரீயாக பேசுவாங்க. அதுலெல்லாம் போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணலாமா? அது என்னமோ ரெண்டு மகனுக்கும் ரெண்டு மகளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா, அது மகனை பெற்றவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஹாலுன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு இதில் வாழ்ந்துடுறாங்க. அவங்களுக்குள்ள எந்த ஒரு இதுவும் இல்லாட்டியும் கூட அந்த ஒரு பேசி பேசுறது, அதுக்கு ஃப்ரீயாக ஒரு பேசுகிறதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு ரூம் தேவை தான். அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கும் ஒரு ரூமை ரெடி பண்ணி கொடுங்க. இல்லாத பட்சத்தில் இதனால் எப்படியோ இருந்துட்டால் பரவாயில்ல, இனிமேல் பண்ணி கொடுங்க. அவ்வளோ கொஞ்ச நாள் என்ன, இப்போல்லாம் வந்து அதிக நாள் யாரும் உயிரோடு இருக்கிறதில்ல. ஐம்பது அறுபது வயசு ஆகும்போதே அவங்க அவங்களோட ஆயுட்காலம் கொஞ்சம் கம்மியாயிடுது. அப்போ கொஞ்ச நாள் இருக்கும்போது வரைக்கும் அவங்க சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டும். நாளைக்கு நம்மளுக்கும் அதே நிலைமைன்ற மனசில் வச்சுக்கிட்டு நல்லா அன்பாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு கிட்ட அவங்க அதிகப்படியான செலவுகளே வைக்க மாட்டாங்க. எப்படின்னா அவங்க எங்கேயும் போகிறதெல்லாம் குறைச்சிப்பாங்க. விசேஷங்களுக்கெல்லாம் நீங்களே போயிடுவீங்க, குறைச்சிப்பாங்க. ரெண்டாவது வந்து சாப்பிட்ற விஷயத்துலையும் அது அப்படி தான். அவங்க முதல்ல சின்ன வயசில் சாப்பிட்ட மாதிரிலாம் இப்போ சாப்பிட்றது கிடையாது. அதுலேயும் ஆரோக்கியம் பேஸ் பண்ணி தான் இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆயிடும். சரியா? அவங்களுக்குன்னு ஒரு தனி சுதந்திரத்தை கொடுங்க. அவங்க உங்களையும் நல்லா பார்த்துப்பாங்க, உங்கள் வீட்டையும் நல்லா பார்த்துப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறதா இருந்தாலும் அவங்களுக்கு சிலதை சொல்கிறேன். தாத்தாவாக இருக்கக்கூடிய அனைத்து பேர்களும் பேத்திகளையும் மருமகளையும் மகனையும் டார்ச்சர் பண்ணக்கூடாது. அவங்களால முடிஞ்சதை உங்களுக்கு கட்டாயம் செய்வாங்க. என்ன உள்ளு உள்ளதோ அதை வந்து நிறைவாக சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு மரியாதையாக கௌரவமாக இருந்துக்கணும். குழந்தைங்க நம்ம விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. இங்கே நடக்கிறது அங்கே சொல்கிறது, அங்கே நடக்கிறது இங்கே சொல்கிறது, மற்றவங்களை ஏகத்தாளமாக பேசுகிறது அப்படிலாம் இல்லை. நம்ம ஆயிரம் தான் கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாரித்து கொடுத்தாலும் இன்னைக்கு மகன் சம்பாரித்து கொடுக்கக்கூடிய அந்த பத்தாயிரமோ இருபதாயிரமோ முப்பதாயிரமோ உண்டான அந்த சம்பளத்தில் தான் நம்ம சாப்பிட்றோம். அப்புறம் அந்த சாப்பாட்டுக்கு நம்ம நன்றி உடையவர்களாக இருக்கணும். நான் தான் உன்னை சம்பாரித்து கொடுக்காமையா உனக்கு இத்தனை காசு வந்துச்சு, நீ இத்தனை காசு சம்பாதிக்கிற, உன்னை படிக்க வச்சிருக்கிறேன், அந்த கதையே வேணாம். படிக்க வச்சிருந்தா வேணான்னு தூக்கி போட்டு போனால் நீங்கள் என்ன செய்வீங்க? நிறைய இடத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அதே மாதிரி பொண்டாட்டியை டார்ச்சர் பண்ணக்கூடாது. அவங்களுக்கும் அந்த மெனோபாஸ் டைமில் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு தெரியுங்களா? அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்சால் உங்கள் ஒய்ஃப்க்கு வந்து உதவி செய்ய பாருங்கள். ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க. சரிங்களா? ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து நம்ம குடும்பத்துக்காக உழைச்சாலும் மீதி இருக்கிற கொஞ்ச காலகட்டத்தில் உங்களுக்காகன்னு ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பழகிக்கோங்க. உங்கள் பசங்கள்லாம் கண்டிப்பாக உங்களை நல்லபடியாக வச்சுப்பாங்க. ஆனால் அவங்களையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து வச்சுக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சரிங்களா? சூப்பராக இருக்குன்றதை விட நிம்மதியாக இருக்கும். அதனால் உங்கள் பேர குழந்தைங்கள நல்லபடியாக பார்த்துக்கோங்க. பேர குழந்தைங்க கூட விளையாடுங்க, அவங்களுக்கு கதை சொல்லுங்க. இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாதான் ஒரு தாத்தான்ற ஒரு அந்தஸ்து நிறைவுறும். எல்லாருக்குமே அந்த தாத்தான்ற பதவி கிடைக்காது. அதனால தாத்தாவாக இருக்கக்கூடியவங்க அவங்க கடமையை தாராளமாக செய்யுங்க. இப்படி இருந்தாதான் நம்ம வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாகும். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.